ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குளியல் பொடி செய்ய போகிறோங்க. இந்த குளியல் பொடி நம்ம போட்டு குளிக்கிறதுனால என்ன பெனிஃபிட்னாக்கில், நம்ம முகத்தில் உள்ள கரும்புள்ளி, மரு, மச்சம், தேமல், நம்ம உடம்புல உள்ள தோல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் நீக்கி கொடுக்குங்க. இதை நம்ம போடும்போது முகமும் உடம்பும் க்ளோயிங்காக ஷைனிங்காக இருக்குங்க. இந்த குளியல் பொடியை பெரியவங்களும் போட்டுக்கலாம், குழந்தைகளுக்கும் போட்டு குளிக்கலாங்க. ஏன்னாக்கில் ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு ஸ்கின் அலர்ஜியுமே நமக்கு வராது. வாங்க நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். பக்கெட் எடுத்துக்கலாம். முதல்ல பச்சை பயிறு 1.5 கிலோ எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கடலப்பருப்பு 3/4 கிலோ எடுத்துக்கலாம். கார்போக அரிசி 200 கிராம் எடுத்துக்கலாம். அடுத்து மகிழம்பூ 200 கிராம் எடுத்துக்கலாம். அடுத்து பூலாங்கிழங்கு 200 கிராம் எடுத்துக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் 200 கிராம் எடுத்துக்கலாம். கோரக்கிழங்கு 200 கிராம் எடுத்துக்கலாம். வெந்தயம் 200 கிராம் எடுத்துக்கலாம். பாதாம் 100 கிராம் எடுத்துக்கலாம். கசகசா 200 கிராம் எடுத்துக்கலாம். சந்தனக்கட்டை 200 கிராம் எடுத்துக்கலாம். வெட்டி வேர் ஒரு கட்டு எடுத்துக்கலாம். வசம்பு 2 எடுத்துக்கலாம். அது லென்த்தாக இருக்குங்க. நம்ம மிஷினில் போட்டு அரைக்கிறதுனால உடச்சி போட்டுக்கலாம். அப்போ தான் நைஸாக அரைச்சி கொடுக்கும். பாருங்கள், உடச்சிட்டேன், போட்டுக்கலாம். செம்பருத்தி பூ 200 கிராம் எடுத்துக்கலாம். பன்னீர் ரோஜா 400 கிராம் எடுத்துக்கலாம். வேப்பிலை 200 கிராம் எடுத்துக்கலாம். ஆவாரம்பூ 500 கிராம் எடுத்துக்கலாம். மிஷினில் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பக்கெட்லேயே இருந்தாக்கில் சூடாக இருக்கும். அதனால் நம்ம தட்டில் போட்டு நம்ம ஆற வச்சுக்கலாங்க. ஆற வச்சு எடுத்து நம்ம பக்கெட்டில் போட்டு வச்சுக்கணுங்க. இல்லாட்டி பூஞ்சை பிடிச்ச மாதிரி ஆயிரும், பூச்சி விழுந்துரும். இதில் வந்து வேப்பிலை 2 கொத்து போட்டு விட்ருங்க, வண்டு வைக்காமல் இருக்கும். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போல் வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆனில் போட்டுக்கோங்க.